Om Sai Ram. அன்பு குழந்தையே, நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தொரு திறமை உண்டு. எனில் உனக்கும் ஒரு திறமை உண்டு. அதை வாழ்வில் முன்னேற்ற பாதைக்கு பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதே நிதர்சனம். உன்னிடம் உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சு எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியும் வெறுத்தும் தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டும் தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் அப்படி செய். தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ அடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாது என சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும், அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்கு மட்டுமே. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்துக்கும் அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும். வாழ்க்கையில் உள்ள உன் எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாயிருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். இது என் சத்திய வாக்கு. நீ ஏன் இப்படி பயப்படுகிறாய்? உன்னில்தான் நான் இருக்கிறேன். உன்னால் என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது.
நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை. அந்த வார்த்தைக்கு கூட இடமில்லை. என்றும் நம் பந்தம் தொடரும். உன் வசம் பரவி நிற்கும் உன் பண்பு நலன்கள் எப்போதும் நேர்மறையா சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடன் தான் இருப்பேன். நிம்மதியுடன் கண்ணுறங்கு. உன்னை தாளாட்ட உன் தாயாய் உன் அருகில் இருப்பேன். நீ என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. Om Sai Ram.